கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள மணிஸ் பள்ளி வளாகத்தில் ரூதா கிருஷ்ணனின் பரதநாட்டிய அரங்கேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. ஏழு ஆண்டுகள் கற்றுக்கொண்ட கலையை மேடையில் ஆடி அசத்திய பரதநாட்டிய மாணவி. நாட்டிய கலை மீது அதிக ஈடுபாடு கொண்ட தம்பதிகளான சுஜாதா, அனந்தகிருஷ்ணன் ஆகியோரின் மகள்தான் இந்த ரூதா கிருஷ்ணன். இவர் தனது பரதநாட்டிய அரங்கேற்ற நிகழ்ச்சியை இன்று கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள மணிப்பள்ளி அரங்கில் அரங்கேற்றினார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய ரூதா கிருஷ்ணன் கூறும்பொழுது, கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக பரதநாட்டியம் கற்று வருவதாகவும், தனது குழந்தை கால பருவத்தின் பொழுது பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மேடையில் தனிப்பாடலாக தான் நடித்த போது பொதுமக்களின் ஆரவாரம் தனது நடன ஆர்வத்தை ஏற்படுத்தியது எனவும், இந்தியாவிலிருந்து அமெரிக்கா சென்ற பிறகும் இந்திய நடன கலைகளின் மீது அதீத பற்று தனக்கு ஏற்பட்டதாகவும் தெரிவித்தார்.
மூணு வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பேன் and I'm so excited for our performance here today.
இன்னைக்கு என்ன மாதிரி நடனம்?
இன்னைக்கு வந்து நான் ஒரு புஷ்பாஞ்சலி பண்ணுவேன். அப்புறம் சப்தம், ஐகிரி நந்தினி, பாவயாமி, போ சம்போ, ஓடோடி அண்ட் தில்லானா ஆடு. Thank you.
இல்ல, இதுக்காக நீங்க எவ்வளோ எவ்வளோ வருஷமா நீங்க அந்த க- நாட்டியம் கத்துக்கிட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் இருக்கும். ஆமா, பத்து வருஷம் இருக்கும் நான் கத்துக்கிறேன்.
ஓகே, இன்னைக்கு எப்படி ஃபீல் பண்றீங்க அரங்கேற்றம் பண்றது?
ரொம்ப எக்ஸைட்டட், ரொம்ப நர்வஸ். எல்லாம் நல்லபடியா நடக்கணும், எல்லாம் சூப்பரா பண்ணணும், எல்லாருக்கும் அது என்னது சந்தோஷமா இருக்கணும். நான் டான்ஸ் ஆடி பார்த்து அதனால அதான் ஒரு ஃபீலிங். எல்லாருக்கும் அது என்னது இது வந்து பார்த்ததுக்கு சந்தோஷம்.